வணக்கம். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் ஒவ்வொரு முறையும் நல்லவர்களை காப்பதற்காகவும் தீயவர்களை அழிப்பதற்காகவும் பூமியிலே வந்து அவதாரம் எடுக்கின்றான் என்பது நம்முடைய நம்பிக்கை. அதுவும் அவருடைய பிறப்பு எல்லாமே மனிதகுல வளர்ச்சி போலவே காணப்படும், பரிணாம வளர்ச்சி போலவே காணப்படும். மீனாமை கோலநடு நரசிங்கமாக்கி நிலம் விறகால் அளந்த குரலா என்று வில்லிபாரதத்திலே மச்சாவதாரம், அதே போல் ஆமை அவதாரம், பிறகு வராக அவதாரம், அதை அடுத்து மிருகமும் ம மனிதனுமான நரசிம்ம அவதாரம், அதை அடுத்து வாமன அவதாரம், பின்னர் பரசுராம அவதாரம், அதை அடுத்து ராமாவதாரம், பிறகு பலராம அவதாரம், கிருஷ்ணாவதாரம். இனி எடுக்க வேண்டிய அவதாரம் ஒன்று இருக்கிறது, அது கல்கி அவதாரம் என்று அவருடைய அவதாரத்தை சொல்லுவார்கள். தசாவதாரம் என்று பத்து அவதாரங்களை குறிப்பிடுவார்கள். அதில் மிக உயரிய பெருமையும் சிறப்பும் கொண்டதாக ராமாவதாரத்தையும் கிருஷ்ணாவதாரத்தையும் குறிப்பிடுவார்கள். கண்ணனுடைய அவதாரத்தை சொல்லுகிற போது அவருடைய வரலாற்று செய்திகளை நாம் பின்னணியிலே பார்க்கின்றோம். பாரத கதையிலே அவர் செய்திகள் கதையினுடைய பிற்பகுதியில் தான் வரும். ஆனால் வில்லிபாரத்தை பாடிய வில்லிபுத்தூராழ்வார் மண்ணு மாதவன் செரிதை இடையிடை வருதலால் நான் இதை பாடுகிறேன் என்றே சொல்கிறார். கண்ணபெருமான் யார்? கிருஷ்ணன் யார்? மதுராபுரி ஆண்ட மன்னன் கம்சன். அந்த கம்சனின் சகோதரி தேவகி. அவன் தன்னுடைய சகோதரிக்கு வசுதேவரை திருமணம் செய்து வைக்கிறான். அவர்களை தேரிலே உட்கார வைத்து அவன் அழைத்து கொண்டு வரும்போது அசரீரியாக ஒரு வார்த்தை கேட்கிறது. இவள் வயிற்றிலே தோன்றுகின்ற எட்டாவது குழந்தை உனக்கு யமனாகும், அவன் கையால் தான் உனக்கு மரணம். இதை கேட்டவுடன் அவன் சட்டென்று எழுந்து அரக்க குணம் கொண்டவனாக தன்னுடைய வாளை உருவி தன்னுடைய தங்கையை வெட்டப்போகிறான். அப்போது வசுதேவர் தடுத்து, குழந்தை பிறந்த பிறகுதானே இதெல்லாம் நடக்கும், ஏன் இப்போதே கொல்ல பார்க்கிறாய், இது இதையெல்லாம் நீ பொறுத்தரல வேண்டும் என்று கேட்க இரண்டு பேரையும் சிறையில் எடுத்து வைக்கிறான். அதோடு மட்டுமில்லை, முதல் குழந்தை பிறக்கிறது. பிறந்தது என்று சொன்ன உடனே ஓடி வந்தது. அதனுடைய கால்களை கையில் பிடித்து தரையில் அடிக்கிறான். எட்டாவது குழந்தை தானே உன்னை கொல்லும் என்றார்கள், ஏன் முதல் குழந்தையை கொன்றாய்? கம்சன் கோபத்தில் சொன்னான், அப்படி இல்லை, எட்டு பேரை வரிசையாக நிறுத்தி இங்கிருந்து எண்ணினால் அவன் எட்டு, அங்கிருந்து எண்ணினால் இவன் எட்டு, அதனால் நான் யா யாரையும் விடமாட்டேன். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். ஆனால் வசுதேவரும் தேவகியும் எல்லா துன்பங்களையும் பொறுத்து கொண்டார்கள். ஏன்? இவன் இந்த துஷ்டன் அழிய வேண்டும்.
நல்லவர்கள் வாழ வேண்டும், பகவான் அவதாரம் செய்ய இருக்கிறார், இந்த வயிற்றில் அவதாரம் செய்ய இருக்கிறார், பொறுத்து கொள்வோம் என்று அத்தனையும் பொறுத்து கொண்டார்கள். எட்டாவது குழந்தை பிறக்கப் போகிறது. அப்போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. என்ன என்றால், வசுதேவருடைய நண்பராகிய ஆயர்பாடியில் வசிக்கும் நந்தகோபன், அவருடைய மனைவி யசோதை, அவர்களுடைய குடும்பத்தில் அவளும் கருவுற்றிருக்கிறாள், யசோதையும். குறிப்பிட்ட நாள் வந்தது. ஆவணி மாதத்தில் தேய்பிறை அஷ்டமியில் ரோகிணி நட்சத்திரத்தில் எம்பெருமான் சிறையிலே அவதரிக்கிறார். ராமாவதாரத்திற்கும் கிருஷ்ணாவதாரத்திற்கும் என்ன வேறுபாடு? அவர் அரண்மனையிலே அறையிலே பிறந்தார், இவர் அரண்மனையிலே சிறையிலே பிறந்தார். பிறந்தபோது, ராமன் பிறந்தபோது அனைவரும் கொண்டாடினார்கள். கிருஷ்ணன் பிறந்தபோது கொல்ல வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்தான் கம்சன். இப்படி இந்த குழந்தை பிறக்கின்றது. பிறந்த உடனேயே ஐயோ இந்த குழந்தை இறந்து போகப் போகிறதே என்று அவர்கள் கவலைப்பட்ட போது மகாவிஷ்ணு தோன்றி, கவலைப்பட வேண்டாம், குழந்தையை எடுத்துக்கொண்டு நந்தகோபனுடைய இல்லத்துக்கு கொண்டு செல் என்று ஆணையிட, குழந்தையை எடுத்து கூடையிலே வைத்து தலையிலே தூக்கிய போது சிறைக்கதவுகள் தானே திறந்தன. கொட்டும் மழை, கார்காலம் அல்லவா, ஆவணி மாதம், தேய்பிறை அஷ்டமி, கொட்டும் மழையில் கூடையில் குழந்தையோடு செல்ல, கிடந்தால் பாய், இருந்தால் சிம்மாசனம், நடந்தால் குடை என்று சொல்லக்கூடிய ஆதிசேஷன் குடை பிடிக்க எம்பெருமானை தலையிலே சுமந்தபடி அங்கே ஆயர்பாடிக்கு வந்து அங்கு பிறந்திருந்த நந்தகோபன் யசோதையின் பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு இந்த குழந்தையை அங்கே வைத்துவிட்டு அவர் அங்கிருந்து புறப்பட்டு சிறைக்கு வருகிறார். சிறைக்கதவுகள் மீண்டும் பூட்டிக் கொண்டன. திடீரென்று குழந்தை வீறிட்டழுகிற சத்தத்தை கேட்டு இரவெல்லாம் தூங்காமல் இருந்த கம்சன் எட்டாவது குழந்தை பிறந்து விட்டது, கொல்லப் போகிறேன் என்று ஓடி வருகிறான். வந்தவன் பார்த்தான், பெண் குழந்தையாக இருக்கிறது. அப்போதும் கெஞ்சுகிறார்கள், ஆண் குழந்தை தான் உன்னை கொல்லும், பெண் குழந்தை உன்னை கொல்லாதே. அவன் கேட்கவில்லை. அவனுடைய காலை பிடித்தான், தரையில் அடிக்கப் போனான். சடார் என்று அந்த குழந்தை அப்படியே ஆகாயத்திலே தோன்றி மாயாதேவியாக காளியாக மாறி, அடே அற்பப்பதரே, உன்னை கொல்ல வேண்டியவன் பிறந்து விட்டான், அவன் ஆயர்பாடியிலே வளர்கிறான், நீ உன்னை நான் இப்போதே கொன்றிருக்க முடியும், ஆனால் அது என் செயல் அல்ல. அது மட்டுமில்லை, நீ என்னுடைய தலையையோ என்னுடைய கையையோ பற்றியிருந்தால் கூட நான் உன்னை அடித்து கொண்டிருப்பேன். என் காலை பிடித்து விட்டாய், என் காலை பிடித்தவர்களை நான் கொல்வதில்லை என்று சொல்லி அந்த மகாமாயி என்று சொல்லக்கூடிய அவள் மறைந்து போனாள்.
பிறகு இவர்களை விடுதலை செய்துவிட்டு எப்படியேனும் அந்த கண்ணனை, கிருஷ்ண பரமாத்மாவை கொல்ல வேண்டும் என்று எத்தனையோ முயற்சிகள் எடுக்கிறான். அந்த முயற்சிகள் அத்தனையும் தோல்வியடைகின்றன. அவையெல்லாம் கதையினுடைய பின்பகுதி. இப்போது kannan பிறக்கின்ற இந்த நாளை, அதாவது வடநாட்டில் கிருஷ்ணன், தமிழ்நாட்டில் மாயோன் kannan. மாயோன் மேய காடுறை உலகமும் தொல்காப்பியம் சொல்லுகிறது. மாயோன் மேய ஓண நன்னாள் பத்துப்பாட்டிலே மதுரை காஞ்சி சொல்லுகிறது. ஐவகை நிலங்களில் முல்லைக்குரிய கடவுள் எம்பெருமான் தான். இந்த கண்ணபெருமானுடைய லீலைகள் வடநாட்டிலும் கொண்டாடப்படுகின்றன, தென்னாட்டிலும் கொண்டாடப்படுகின்றன. இன்றைக்கும் மதுராபுரியிலும் மற்ற இடங்களிலும் பார்த்தால் தஹி என்று தயிர்ப்பானையை உடைக்கின்ற அந்த நிகழ்வாக சொல்லப்படுகிறது. பிரமிடு போல அமைத்து மேலே தயிர் குடத்தை வைத்து அதில் ஏறி அதை உடைக்கின்ற காட்சி நடக்கும். எம்பெருமான் கண்ணனாக போற்றப்படுகின்றார். திருக்கோட்டியூரிலே அவன் பிறந்த நாளை எப்படி கொண்டாடுகிறார் என்பதை பெரியாழ்வார் தம்முடைய பாசுரத்திலே சொல்லியிருப்பார். kannan பிறந்தான், எங்கள் kannan பிறந்தான் என்று பாரதியும் தன்னுடைய பாடலிலே சொல்லியிருப்பார். அதைத்தான் திரைப்பட பாடலில் எடுத்து வைத்திருக்கிறார்கள். பாரதியார் kannan பாட்டி என்று ஒரு பெரிய குறுங்காப்பியத்தை படைத்தார் என்று சொன்னால், kannan என் காதலன், கண்ணம்மா என் காதலி, kannan என் ஆசிரியன், kannan என் தாய், kannan என் சீடன் என்று கண்ணனை பாடுகின்றார் என்று சொன்னால், நண்பனாய், மந்திரியாய், நல்லாசிரியனுமாய், பண்பிலே தெய்வமாய், பார்வையிலே சேவகனாய் வரக்கூடியவன் kannan தான். இன்று வீடுகள் தோறும் குழந்தைகளுக்கு kannan ராதை வேடமிட்டு அந்த கால் தடகத்தை வைத்து kannan வீட்டுக்குள் வருவதாக காட்டுவார்கள். இத்தகைய நாளில் ஊரெங்கும் விழாக்கோலம் பூண்டிருக்கும் kannan பூமியில் அவதரிக்கிற நாள். கார்காலத்தில் கருமை நிறமுடைய கண்ணபெருமான் தோன்றுகின்றான். இந்த விழாவை கொண்டாடுகின்ற அத்தனை பெருமக்களுக்கும் வாழ்த்துக்கள். kannan பிறந்தால் கலியுகத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழும் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.